கலந்திருக்கிறது என்பதை காண தவறிவிட்டு நட்பற்றவுணரை வெட்டி பறியுட்ட கிளகிரி ஒத்தப்புற ஒத்தப்புறவல பெருமாளே. நட்பற்ற அவுணர்களை வெட்டி கொன்று எங்களை தேவர்களை காப்பாற்றிய உயர்குடியை காப்பாற்றிய பெருமாளே. அவுணர்கள் என்றால் யார்? அரக்கர்கள் என்றால் யார்? அசுரர்கள் என்றால் யார்? அவர்களெல்லாம் கீழ்ஜாதியாக அந்த இலக்கியங்கள் காட்டப்படுகிறது. அவர்களையெல்லாம் அழித்து அந்த கடவுள் அவர்களை காப்பாற்றியதாக பாடத்திட்டம். அதை யாருக்கு போதிக்கிறார்கள் என்றால் அவுணர்களாக இருந்த பரம்பரைக்கு, அசுரர்களாக இருந்த பரம்பரைக்கு, அரக்கர்களாக இருந்த பரம்பரைக்கு அதை பாடம் சொல்லி கொடுத்து அதை படிக்க சொல்லி அதிலே மார்க் வாங்க சொல்லி போய் ஒரு ஊர்களில் போறான். ஒரு தண்ணீர் பந்தல் இருக்கு. இந்த தண்ணீர் பந்தல்ல ரெண்டு டம்ளர் மாட்டி இருக்கு. யாரும் சொல்லாமலே தனக்கான ஒரு டம்ளரை போய் எடுத்துக்கிறானே. நீ என்ன ஜாதி? நீ மேல் ஜாதியா கீழ் ஜாதியா? நீ மேல் ஜாதின்னா இந்த டம்ளர் எடுத்துக்கோ, நீ கீழ் ஜாதின்னா இந்த டம்ளர் எடுத்துக்கோ. அங்க யாரும் ஒரு ஆள் நின்றுகிட்டு சொல்லலை. ஆனால் தானே போய் அதை எடுத்துக்கொள்கிறான். அந்த அளவிற்கு தான் கீழ் ஜாதி என்பதை அவன் ஒத்துக்கொண்டு பாடத்திட்டத்திலே ஒத்துக்கொண்டு வருகிறான். சீர்திருத்தவாதிகள், புரட்சியாளர்கள் இதையெல்லாம் பாடத்திட்டமாக அவர்களுக்கு இன்றைக்கும் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். யார் மேல் ஜாதி, யார் செய்து, யார் பாவம் செய்தவன், யார் புண்ணியம் செய்தவன். பல்லக்கிலே போகிறவன் புண்ணியம் செய்தவன், பல்லக்கி தூக்கி கொண்டு போகிறவன் பாவம் செய்தவன். இதையெல்லாம் அங்கு இலக்கியமாக இருக்கிறது. அறத்தார் இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோர் இருந்தானிடை, இப்படி பொருள் சொல்லப்படுகிறது. அதே போல சிற்பங்கள், அழகழகான சிற்பங்கள், பல்லவர் கோன் கண்ட மல்லை என்று பாடுவார்கள். மாமல்லபுரத்து சிற்பம் அவ்வளவு உயர்வானது, முடிச்சுக்கிறேன், உயர்வானது. ஒரு புரட்சி கவிஞர் பார்த்தார் அதை. அந்த மன்னவன் செய்த சிற்பத்தை, அந்த சிற்பங்களிலே மன்னவனை கண்டார். அந்த புரட்சி கலைஞர் என்ன சொன்னார்? அந்த சிற்பங்களை செதுக்கிய தொழிலாளியை பார்த்தார். சித்திர சோலைகளே உங்கள் செதுக்கை இப்பாரினிலே முன்பு எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே என்று பாடினார். அதாவது சிற்பங்களை மாமல்ல மன்னன் செதுக்கி கோயில் கட்டினான் என்று மன்னனை பார்த்தான் ஒருவன். இந்த புரட்சிக்காரரோ அதை செதுக்கிய சிற்பியை பார்க்கின்றார், தொழிலாளி வர்க்க பார்வை பார்க்கிறார். ஆனால் அதிலே ஜாதிகள் சொல்லப்பட்டிருக்கிறதே, அதை பார்க்கவில்லை. அதிலே நால் வர்ணமும் சொல்லப்பட்டிருக்கிறது.
நால்வர்ண முறையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இலக்கியங்கள், கவிதைகள், பாடல்கள் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு கலை. இப்படியாக இந்த சமுதாயம் ஒரு ஏற்றத்தாழ படிநிலை சமுதாயமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சமுதாயத்தை தலைகீழ் மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் என்றால் நன்மையை ஏவ வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் சொல்லும், நன்மையை ஏவும். இறைவன் ஒருவன், அவன் உருவமற்றவன், அவனை யாரும் பெறவும் இல்லை, அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவனுக்கு எதுவும் தேவையும் இல்லை. அப்படி ஒரு பகுத்தறிவான கொள்கையை, ஒரு கடவுளை போதித்து அந்த வட்டத்திற்குள்ளே அவர்களை நிறுத்தியிருப்பார்களே என்றால் அவர்களுக்கும் ஒரு சமுதாயம் கிடைத்திருக்கும். ஆக சகோதரர்களே, இன்றைய ஒரு சமுதாயம் இந்த படிநிலை சமுதாயத்திற்கு எதிராக நாம் என் நன்மையை ஏவக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கின்றோம். நமக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கிறது, நிறைய கடமைகள் இருக்கிறது. நாம் தனிமைப்படுத்தப்பட்ட இறைவனை தவிர, மூமின்களுக்கு இறைவனை தவிர யாரும் இல்லை என்கின்ற அளவிற்கு நமது கொள்கைகள் இருக்கிறது. ஆகவே சகோதரர்களே, பின்னாலே தலைவர் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். யார் பேசுறது? முஸ்லிம்கள் பலமும் பலவீனமும் என்ற தலைப்பிலே அடுத்தது மௌலவி கே எம் இலியாஸ் ரியாஜி அவர்கள் இங்கே சொற்பொழிவாற்ற.